Hello friends, இன்றைக்கி கத்திரிக்காய் எங்கள் தோட்டத்தில் அறுவடை பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தோம். இப்போ தான் முதல் தடவையாக நாங்கள் கத்திரிக்காய் எடுக்கிறோம். அதில் நிறைய ஒரு 6-7 குட்டி கன்று நட்டதில் இந்த ரெண்டு செடி நல்லா வளர்ந்துருந்துச்சு. அதில் ஒவ்வொன்றுலேயுமே ஒரு 4-5 கத்திரிக்காய் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா தெரியுங்க பாருங்கள், ஒரே இதில் 3 கத்திரிக்காய் வந்துருக்கு. பார்க்க அழகாக இருக்குது. வரி கத்திரிக்காய் வயலட் கலரில். அப்புறம் ஒரு கத்திரிக்காய் கொஞ்சம் கண்ணுக்கு தெரியாமலே பழுத்தே போயிடுச்சு. அதை பார்த்தீங்கன்னா தெரியும். பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்ன நல்ல இலையிலெல்லாம் எறும்பு வந்து அதில் அந்த வெள்ளைப்பூச்சி மாதிரி வர ஆரம்பிச்சிட்டுங்க. இந்த இது இப்போ தான் பூ விட்டுருந்துச்சு பாருங்கள், வெள்ளைப்பூச்சி இலையில அடியில் நிறைய வர ஆரம்பிச்சிட்டு. சரி, அதை அப்படியே வச்சுருந்தோம்னா செடியவே நாசாக்கிரும், அப்படியே செடியை அழிச்சிடும், பட்டு போயிடும். அதனால் அதை வந்து எப்படியே எடுத்து விட்ருவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கையில் ஃபுல்லாக எறும்பு வந்துட்டு. அதில் பாருங்களேன், நானே ஒவ்வொரு இலையாக எடுத்தேன், கை ஃபுல்லாக எறும்பு வர ஆரம்பிச்சிட்டு. எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வெளியில் போட்டேன். ஏன்னா அது இருந்துச்சுன்னா ஃபுல்லாக நாசம் ஆயிரும், செடி ஃபுல்லாக பட்டும் போயிடும். அதில் பூ வந்திருக்கு, பூலையுமே இந்த வெள்ளைப்பூச்சி வந்துடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியுது பாருங்கள். சரி, இனி இதுக்கு என்ன மருந்து அப்படின்னு சொன்னால் நம்ம சாம்பல் தான் எடுத்து போடணும். எங்கேயாவது கிடச்சதுன்னா சாம்பல் வாங்கி போட்டோம்னா அந்த எறும்பெல்லாம் வர்றது நின்றுடும். அப்போது இந்த வெள்ளைப்பூச்சியும் அந்த வெள்ளை நோயும் வராது பாருங்கள். அதனால் சாம்பலை இனி எடுக்கணும். சரி, தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கத்திரிக்காயில் அந்த தேவையில்லாத இலைகள் இதெல்லாம் பறித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு தான். அதில் பார்த்திங்கன்னா தெரியும், தளிரே அப்படியே இந்த வெள்ளை விழுந்து நாசம் ஆயிடுச்சு. சரி, செடி வந்து படாமல் பார்க்கணும் அப்படின்றதுனால எல்லாத்தையுமே எடுத்து விட்டாச்சு. ஸோ சுற்றி நிறைய குட்டி குட்டி கத்திரிக்காய் செடி வந்து நட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த செடிகளில் காய்கள் கொஞ்சம் குறையும் போது அதுகெல்லாம் வளர்ந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதே மாதிரி பாருங்க, இதுலேயும் கொஞ்சம் லைட்டாக வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த இலையிலலாம் இருக்குது பாருங்கள், லைட்டாக அடுத்த கண்ணுலேயும் வருது. ஸோ நம்ம கத்திரிக்காயை பொறுத்தவரை டெய்லி அதை வந்து மெயின்டைன் பண்ணணும். டெய்லி தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி அதிலெல்லாம் ஏதாவது நோய் விழுந்திருக்கான்னு பார்த்துட்டு எடுத்து போட்டுட்டு அப்புறம் தான் தண்ணி விடணும். பார்த்தாலே தெரியும். சரி, நம்ம பறிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கொஞ்சம் பெருசு ஓரளவுக்கு, ஆனால் அது பிஞ்சு கத்திரிக்காயாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவு பெருசாக இருக்கும்போது பறிச்சுப்போம். ஏன்னா சாம்பார் வைக்கிறதுக்கெலாம் ஒரு 5-6 கத்திரிக்காய் கிடச்சா போதும்னு நினச்சேன். நல்ல வேளை ஒரு 5 கத்திரிக்காய் கிடச்சிது. மீதி இதோட கொஞ்சம் சின்ன சைஸில் இருந்த கத்திரிக்காய்கள்லாம் அந்த ஒரே கொத்தில் ஒரு 3 எண்ணம் இருந்துச்சு பாருங்கள், அதெல்லாம் விட்டுட்டேன். கொஞ்சம் கூட வளரட்டும். இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து நம்ம செகண்ட் டைம் பறிக்கும்போது நம்ம அதை பறிச்சிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. அதே மாதிரி பழுத்திருந்த கத்திரிக்காவை விதைக்கும் விட்டுட்டோம். ஸோ கத்திரிக்காய் நமக்கு பொதுவாகவே ரொம்ப தேவையில்லை. ஏதாவது குழம்புக்கு சாம்பாருக்கு அப்படி போடுறதுனால ஒரு 4-5 கிடச்சா போதும். அன்னைக்குள்ளே வேலையை முடிச்சிடலாம். நமக்கு ஒரு 5 கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. சரி, ரொம்ப நன்றி. எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி.